Hello viewers, Lifestyle-தமிழ் YouTube சேனலுக்கு உங்க எல்லாரையும் வரவேற்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, குவைத்துல நாம பாஸ்போர்ட் ரினியூவல் பண்றதா இருக்கட்டும், புதுசா ஒருத்தங்களுக்கு பாஸ்போர்ட் எடுக்கணுமா இருக்கட்டும், பிறந்த குழந்தைங்களுக்கு, இந்த மாதிரி பாஸ்போர்ட் சம்பந்தமான நிறைய வீடியோஸ் நம்ம முன்னாடி போட்டிருக்கோம். ஆனா அதே விஷயத்துல பாஸ்போர்ட் தொலைஞ்சு போச்சு, என்னோட பாஸ்போர்ட் எங்கேயோ மிஸ் ஆயிடுச்சு, யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, களவு போயிடுச்சு, அல்லது அது டேமேஜ் ஆயிடுச்சு, எரிஞ்சு போச்சு, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இஷ்யூகள் வரும்போது அந்த பாஸ்போர்ட்டை வந்து நம்ம எப்படி ரெக்கவர் பண்ணி எடுக்கிறது, அப்படியே அதை எடுத்தாலும் அதுல விசா எப்படி அடிக்கிறது அப்படின்ற மாதிரியான சந்தேகங்கள் இருக்கும் இல்லையா? அதுக்குண்டான பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. அதனால வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம் ட்ரேடிங் சம்பந்தமா. அந்த ட்ரேடிங்ல ஏதாவது சந்தேகங்கள் கேள்விகள் எதுவா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதுக்குண்டான பதிலா விரிவான பதிலா வந்து நம்ம அதை எப்படி ஓபன் பண்றது, எப்படி ட்ரேட் பண்ணணும் அப்படின்ற விளக்கமான வீடியோவை அடுத்தடுத்து நீங்க பார்க்கலாம். முதல்ல உங்களுடைய பாஸ்போர்ட் தொலைஞ்சு போச்சு, திருட்டு போச்சு அப்படின்னா அதுக்குண்டான ப்ரொசீஜர் தனி. அதே பாஸ்போர்ட் டேமேஜ் ஆயிருச்சு, ஏதோ சின்ன விபத்துகள்னால எரிஞ்சு போச்சு அப்படின்னா அதுக்குண்டான ப்ரொசீஜர் வேற. சோ இப்போ முதல்ல பாஸ்போர்ட் தொலைஞ்சு போச்சு, திருட்டு போயிருச்சு அப்படின்ற பட்சத்துல என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ முதல்ல நம்மளுடைய பாஸ்போர்ட் நம்ம இடத்துல இல்ல அப்படின்றத, திருட்டு போச்சு தொலைஞ்சு போச்சுன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்க எந்த கவர்னரேட்ல இருக்கீங்களோ, எந்த ஏரியாவில் இருக்கீங்களோ அந்த ஏரியாவுடைய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் தொலைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். அந்த கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ண அந்த காப்பி ஒன்று கொடுப்பாங்க, எஃப்ஐஆர் காப்பி. அந்த காப்பி எடுத்துக்கிட்டு தவ்வார் ஆசிம்ல இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய அது வந்து ஜவசாத்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த பொது மன்னிப்புக்கு கூட அங்க வந்து அந்த இது நம்பரு MOI reference number அடிச்சு கொடுத்துருந்தாங்க பாத்தீங்களா, அந்த இடம், அதாவது சிஐடி ஆபீஸ்ன்னு சொல்லுவாங்க சில பேரு. அந்த தவ்வார் ஆசிம்ல இருக்கக்கூடிய அந்த சிஐடி ஆபீஸுக்கு போகணும்.
இதுல நீங்க தொலைஞ்ச பாஸ்போர்ட்டுடைய காப்பியை கொண்டுட்டு தான் போகணும். அதே மாதிரி அங்க போகும்போது அந்த தவார் ஆசிம் நான் சொன்னேன் பாத்தீங்களா, அங்க போகும்போது நீங்க வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் தொலைஞ்சு போச்சு அப்படின்ற பட்சத்துல என்னென்ன ஆவணங்கள் தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ 3 கொண்டு போகணும். நீங்க வந்து ஒரு ஹாதிமிசாவில் இருக்கீங்க அப்படின்னா பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ 3, உங்களுடைய சிவில் ஐடி ஒரிஜினல், அதே மாதிரி உங்க கஃபீல கூட்டிட்டு போகணும், அவருடைய சிவில் ஐடி ஒரிஜினல். இந்த விஷயங்களை மட்டும் நீங்க டாக்குமெண்டா அங்க தேவைப்படும். அதே மாதிரி ஒரு நீங்க ஷூன்ல இருக்கிறீங்க, ஒரு கம்பெனில வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அதே மாதிரி பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ 3, அதே மாதிரி உங்களுடைய சிவில் ஐடி ஒரிஜினல், அதே மாதிரி உங்களுடைய கம்பெனியுடைய இத்மத்து வக்கான்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ஓனர் சைன் இருக்கு பார்த்தீங்களா, உங்க ஓனர் வரலாம், அல்லது அந்த கம்பெனிக்கு வந்து அவருக்கு அப்புறம் யார் அப்படின்ற மாதிரி பொறுப்புல அந்த சைன் இத்மத்து வக்கான்னு சொல்லிட்டு அப்ரூவல் சிக்னேச்சர்னு சொல்லுவாங்க. அதுல யார் இருக்காங்களோ அவங்க உங்க கூட வரணும், அல்லது மந்தூபு கூட வரலாம். அதே மாதிரி சிவில் ஐடி ஒரிஜினல் வேணும். இந்த மாதிரியான டாக்குமெண்ட் எல்லாம் கொண்டுட்டு போனோம் அப்படின்னா உங்களுடைய பாஸ்போர்ட் வந்து நீங்க அந்த ரெக்கவருக்கு உண்டான ப்ராசஸை வந்து நீங்க ஈஸியா பண்ண முடியும். அதே மாதிரி ரொம்ப கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பாஸ்போர்ட் தொலைஞ்சு போறதா இருக்கட்டும், டேமேஜ் ஆகிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து இந்த ப்ரொசீஜர் நான் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ள சொல்லி முடிச்சிடலாம். ஆனா பாஸ்போர்ட் அப்படின்றது ரொம்ப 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 முக்கியமான இதை, அதை பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு. அந்த பாஸ்போர்ட்டை நம்ம ரொம்ப அலட்சியமா பண்றதுன்றது பாத்தீங்கன்னா நம்முடைய நாட்டையே வந்து ஒரு இதுபடுத்துற மாதிரியான ஒரு அலட்சியப்படுத்துற மாதிரியான ஒரு விஷயம். அதனாலதான் அதே மாதிரி அந்த பாஸ்போர்ட்டை வச்சு நீங்க உங்களுடைய பாஸ்போர்ட்டை தொலையாமலே நீங்க வச்சுக்கிட்டு தொலைஞ்சு போச்சுன்னு கூட சொல்லி எடுக்கலாம். அதனாலதான் உங்களுக்கு வந்து பல கேள்விகள் அங்க கேட்பாங்க. அதுக்கெல்லாம் சரியான முறையில நீங்க பதில் சொல்லணும். அதுக்காக தான் உங்க கஃபீலுமே வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அங்க பேச அவங்களுக்கு கேட்பாங்க, உண்மையிலேயே தொலைஞ்சிருச்சா அப்படின்னு அதுக்கு சொல்லணும். அதே மாதிரி உங்க கம்பெனிலேருந்து போகக்கூடிய நபர்களும் வந்து அதுக்குண்டான உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசும்போது தான் அவங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் ரொம்ப ஈஸியா கிடைக்கும்.
அங்க போயிட்டு இந்த கம்ப்ளைண்ட் காப்பியை கொண்டு போயிட்டு அதோட உங்களுடைய போட்டோவும் கண்டிப்பா வேணும். உங்களுடைய ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, அந்த போட்டோவை ஒட்டி அவங்க ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி அவங்க சைன் போட்டு சீல் வச்சு ஒரு பேப்பர் கொடுப்பாங்க. அதை எடுத்துக்கிட்டு நம்ம பிஎல்எஸ் இருக்கு பார்த்தீங்களா, பிஎல்எஸ் இன்டர்நேஷனல், நம்மளுடைய எம்பசினுடைய துணை கிளைகள் 4 கிளைகள் இருக்குல்ல, அந்த எந்த கிளைகள்ல வேணாலும் போயிட்டு நீங்க இந்த மாதிரி இந்த காப்பியை கொண்டு போயிட்டு உங்களுடைய பாஸ்போர்ட்டுக்கு நீங்க அப்ளை பண்ணலாம். ஸோ அந்த அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் ஒரு வாரம் 2 வாரத்துக்குள்ள உங்களுடைய பாஸ்போர்ட்டு சேம் ப்ராசஸ் தான், ரினியூவலுக்குண்டான ப்ராசஸ் மாதிரியே உங்களுக்கு வந்து பாஸ்போர்ட் அடிச்சு அதுக்குண்டான இந்த ட்ராக்கிங் பண்ணிலாம் பார்த்துக்கலாம். வந்ததுக்கப்புறம் உங்களை இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. நீங்க போயிட்டு அந்த பாஸ்போர்ட்டை கலெக்ட் பண்ணதுக்கு அப்புறம் திரும்ப அந்த பாஸ்போர்ட்டை எடுத்துக்கிட்டு திரும்ப அந்த தவாராசிமுக்கு நீங்க போகணும். ஏன்னா இப்போ உங்களுடைய பாஸ்போர்ட் வந்து வெறும் எம்டியா தான் இருக்கும். உங்களுடைய பேரு டீட்டெயில்ஸ் நீங்க கொடுக்கக்கூடிய ஊர்ல இருக்கக்கூடிய தகவல்களை வச்சு உங்களுடைய பாஸ்போர்ட் அதுல பிரிண்ட் ஆயிருக்கும். ஆனா இங்க எந்த ஒரு தகவலும் அதுல இருக்காது. ஸோ அதனால அங்க போறோம். போனதுக்கு அப்புறம் நம்மளுடைய தகவல்களை வச்சு, நம்மளுடைய பழைய பாஸ்போர்ட் அந்த தகவல்களை வச்சு, இதுல முக்கியமா பாத்தீங்கன்னா நம்மளுடைய பாஸ்போர்ட் காப்பி கண்டிப்பா கொண்டு போகணும். அதை வச்சுதான் கம்ப்ளைண்ட் கொடுக்கறது எல்லாமே நம்ம பண்ணணும். அந்த தகவலை வச்சுதான் இதுல எல்லாமே பண்ணுவாங்க. ஸோ இந்த பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்துட்டாங்க. அந்த தவாராசியம்க்கு திரும்ப ரெண்டாவது தடவை போறோம். போனதுக்கு அப்புறம் அங்க நம்மளுடைய MO reference number இருக்கு பாத்தீங்களா, நமக்கு உண்டான ஃபைல் நம்பரு, அதுக்குண்டான அந்த நம்பரை அதுல அடிச்சு இது பண்ணி நமக்கு ஓகே பண்ணி அதை நம்மளுடைய சிஸ்டத்துல நம்மளுடைய தகவல்களை ஏத்திடுவாங்க. ஏத்துனதுக்கு அப்புறம் இப்போ வந்து நீங்க உங்களுடைய ஃபைல் அங்க ஓப்பன் ஆயிடுச்சு மினிஸ்ட்ரி ஆஃப் இன்டீரியர்ல. ஆனா உங்களுக்கு உண்டான விசா வேணும்ல. இப்போ இந்த MO reference நம்பரை வச்சு தான் நீங்க திரும்ப உங்க கவர்னரேட்ல இருக்கக்கூடிய ஜவசாத் விசா அடிக்கிற ஆபீஸ் இருக்கு பாத்தீங்களா, அங்க போகணும். சோ அங்க போனதுக்கு அப்புறம் அந்த விசா MO reference நம்பரை வச்சு உங்களுக்கு உண்டான விசாவை ஏத்திடுவாங்க. அல்லது ரினியூவல் பண்ணணும் அப்படிங்கிற பட்சத்துல 2-3 தினம் அதுக்கான ஸ்டாம்பிங் உண்டான காசை வாங்கிட்டு அதையுமே உங்களுக்கு ரினியூவல் பண்ணி கொடுத்துருவாங்க. அவ்வளவுதான். இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளா உங்களுடைய பாஸ்போர்ட்டுக்கு உண்டான அந்த தொலைஞ்சு போன பாஸ்போர்ட்டுக்கு உண்டான ப்ராசஸை பண்ணி நீங்க விசாவை அடிச்சு வாங்கிக்கலாம். இதுவே உங்களுடைய பாஸ்போர்ட் வந்து ஏதோ சின்ன விபத்துகள்னால டேமேஜ் ஆயிருச்சு, அதாவது சில பக்கங்கள் கிழிஞ்சு போச்சு, சில பக்கங்கள் எரிஞ்சு போச்சு, அந்த மீதமுள்ள பாகங்களை மீதம் அந்த டேமேஜ் ஆன அந்த பாஸ்போர்ட்டை எடுத்துக்கிட்டு நீங்க நேரா பிஎல்எஸ்க்கு தான் திரும்பவும் போகணும். பிஎல்எஸ்ல போயிட்டு இந்த மாதிரி உங்களோட விஷயத்த சொல்லும் போது அவங்க நம்ம அஜாக்கிரதையா இருந்ததுனாலையும் நாம பாதுகாப்பா அதை வைக்கல அப்படின்றதுக்காக அதுக்கான ஃபைன் வந்து 50 தினார் என்னமோ கட்டணும். அந்த ஃபைனை வந்து கட்டிட்டு நமக்கு உண்டான புதிய பாஸ்போர்ட்டை இஷ்யூ பண்ணி தருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம திரும்ப வந்துட்டு அதே மாதிரி இங்க விசா அடிக்கிற இடத்துக்கு போயிட்டு திரும்ப அங்க ஜவசாத் அதுக்கு போக தேவையில்லை. இங்க விசா அடிக்கிற இடத்துக்கு போயிட்டு அந்த பாஸ்போர்ட்ல விசாவை திரும்ப கூட நம்ம அடிச்சுக்கலாம், அந்த டேமேஜ் ஆன பேஜ் டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்ற பட்சத்துல.
இந்த மாதிரி தான் நம்மளுடைய பாஸ்போர்ட் தொலைஞ்சு போனா அந்த மாதிரி எடுக்கணும், ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி. அல்லது டேமேஜ் ஆயிட்டா இந்த மாதிரி நேரடியா பிஎல்எஸ் போயிட்டு இந்த மாதிரி அப்ளை பண்ணி எடுக்க முடியும். ஆனா தொலைஞ்சு போனா அது இந்த மாதிரி ஃப்ரீயா எடுத்துடலாம். ஆனா நமக்கு டேமேஜ் ஆயிருச்சு அப்படின்னா 50 தினார் அதுக்கு ஃபைன் கட்டுற மாதிரி வரும். இந்த மாதிரி தான் நம்மளுடைய பாஸ்போர்ட் தொலைஞ்சு போயிட்டாலோ டேமேஜ் ஆயிட்டாலோ எடுக்கக்குண்டான முறைகள். அதனால இந்த தகவலை நீங்க மட்டும் பார்த்தது இல்லாம உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த தகவல் சம்பந்தமான கருத்துக்கள், சந்தேகங்கள் எதுவா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.